இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கையில் தொடர்ந்தும் திட்வா சூறாவளியின் பேரவல விளைவுகள் பிரதிபலித்துக் கொள்கின்றன. இந்த அவலத்தில் உயிர் பலிகள் தற்போது அஞ்சூறை கடந்துவிட்டது. முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் தொடர்ந்தும் காணாமல் போனோர் பட்டியலில் இருப்பதால் உயிர் பலிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிக்கவே செய்யும். இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் மீண்டும் மழைப்பொழிவு ஏற்படும் என்ற புதிய எச்சரிக்கைகள் இலங்கை மக்களுக்கு அச்சத்தை வழங்க தலைப்படுகின்றன. இன்று காலையில் மண் சரிவு அபாயம் காரணமாக கொழும்பு கண்டி பிரதான வீதி மீண்டும் மூடப்பட்டது. மலையகத்தின் நான்கு மாவட்டங்கள் இன்னமும் சிவப்பு எச்சரிக்கை நிலையில் உள்ளன. மீட்பு பணிகளும் தீவிரமாக இடம்பெற்று வரும் போதிலும் புதிய மழைப்பொழிவு குறித்த முன்னெச்சரிக்கைகள் வந்திருப்பதால் அதற்கிடையில் இயன்றவரை மீட்பு பணிகளை துரிதமாக்க வேண்டிய ஒரு சவால் நிலை எழுந்துள்ளது. இன்றைய நிலவரப்படி இலங்கையில் இந்த பேரழிவு காரணமாக இருநூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் அளவுக்கு வீதிகளும் நாற்பது பாலங்களும் கடுமையாக சேதமடைந்துள்ளன. இப்போதைக்கு நூற்றி அறுபது வீதிகள் போக்குவரத்துக்காக மீண்டும் திறக்கப்பட்ட போதிலும் தொண்ணூற்றி ஐந்து வீதிகளை மீண்டும் திறக்கும் பணிகள் தொடர்ந்தும் சவாலாகவே உள்ளன. பாதிப்படைந்த இடங்களில் மனிதாபிமான நெருக்கடிகள் தீவிரமடைவதால் இந்த நிலைமையை உணர்ந்த வெளிநாடுகள் தொடர்ந்தும் இலங்கை தீவுக்கு உதவிகளை அனுப்பி வருகின்றன. சீனாவும் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் உதவியை ஏற்கனவே அறிவித்துள்ள நிலையில் இப்போது அதற்கு மேலதிகமாக பத்து மில்லியன் யுவான் மதிப்புள்ள பேரிடர் நிவாரணப் பொருட்களை இலங்கை தீவுக்கு வழங்கியுள்ளது. இந்தியாவின் நிவாரண உதவிகள் அசாதாரணமான வகையில் தொடர்ந்தும் தீவிரமாக பாய்கின்றன. அந்த வகையில் இந்தியாவின் எட்டாவது வான்வழி உதவி கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இதற்கு மேலதிகமாக கடல் வழியாகவும் இந்திய உதவிகள் இலங்கைக்கு கிட்டி வருகின்றன.
முன்னதாக இந்தியா தனது சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் இராணுவ சரக்கு விமானத்தில் இலங்கைக்கு கொண்டு சென்ற இரண்டாம் உலகப் போர்க்கால கண்டுபிடிப்பான பெய்லி ரக அவசர பாலம் தற்போது இலங்கை தீவுக்கு மிக அவசியமாக தேவைப்படும் ஒரு வீதியில் இந்திய படைத்துறை பொறியியலாளர்களால் பொருத்தப்பட்டுள்ளது. மலையக பகுதிகள் அடங்கியுள்ள மத்திய மாகாணத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாடசாலைகள் சேதமடைந்துள்ள நிலையில் சேதமடையாத எஞ்சிய பாடசாலைகளில் சுமார் நூற்றி பதினைந்து பாடசாலைகள் இடம்பெயர்வு முகாம்களாக செயற்பட்டு வருவதால் மலையக பகுதிகளின் எதிர்கால கல்வி நடவடிக்கைகள் தற்போது வினாவாக மாறியுள்ளன. இவ்வாறான சவாலாக நிலைமை தொடரும். இந்த சவால் சந்தடிக்கு மத்தியில் anura kumara dissanayake அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான, அதாவது அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டத்தின் இறுதி வாக்கெடுப்பு இன்று மாலையில் ஒப்பேற காத்திருக்கின்றது. இந்த பதிவை நீங்கள் தாமதமாக பார்த்தால் அந்த வாக்கெடுப்பு இன்று மாலை ஆறு மணிக்கு நடைபெற்ற செய்தியை நீங்கள் உடனடி செய்திகளின் வாயிலாக கேட்டிருக்க, இல்லை என்றால் பார்த்திருக்க முடியும். இந்த பாதுகீடு எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் கடந்த நவம்பர் பதினான்கில் நூற்றி பதினெட்டு பெரும்பான்மை வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்ட இரண்டாம் வாசிப்பு போலவே நிறைவேறும் என்பதும் எதிர்பார்ப்புக்கு உரியது. ஏனென்றால் anura kumara dissanayake அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு கடந்த பெரும்பான்மை பலம் இருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதனால் நவம்பர் பதினான்கு காட்சியின் மீளுருவாக்க காட்சிகள் இன்று மாலையும் உருவாகக்கூடும். அந்த வகையில் நாற்பத்தைந்துக்கு உட்பட்ட எதிர்ப்பு வாக்கள் வாக்குகள் மற்றும் தமிழரசு கட்சி உறுப்பினர்களின் மதில் மேல் பூனை இருப்பு போன்ற வாக்களிப்பில் பங்கேற்பாத நிலைமைகள் சாத்தியப்படக்கூடும். எனினும் பெரும்பான்மை பலத்துடன் anura kumara dissanayake இந்த பாதுகிட்டை, இந்த வரவு செலவு திட்டத்தை இன்று மாலை இறுதியாக ஒப்பேற்றிக் கொள்ளும். ஆனால் இந்த பாதுகிட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்புக்கும் மூன்றாம் வாசிப்பு மீதான இன்றைய வாக்கெடுப்புக்கும் இடையிலான நாட்களில்தான் தித்வா சூறாவளி இலங்கை தீவை சுருட்டிவிட்டதால் இப்போது தித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதற்கான செலவீன திட்டங்களையும் anura kumara dissanayakவின் அரசாங்கம் அவசர அவசரமாக வரைந்து அதனை நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு நிலைமையையும் எதிர்கொள்வது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். தற்போதைய நிலையில் எதிர்க்கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் ஆளுமையில் உள்ள ஊடகங்கள் அனுர அரசாங்கம் வானிலை குறித்த முன்னெச்சரிக்கைகளை புறக்கணித்ததான தமது விமர்சன பிடியை தொடர்ந்தும் இருக்க தலைப்படுகின்றன. இதனால் இந்த குற்றச்சாட்டு பரபரப்பாக இலங்கையின் அரசியல் களத்தில் உலா வருகின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காலத்தில் அன்றைய அரசு தலைவர் மைத்ரிபால சிறிசேனா எவ்வாறு இந்த தாக்குதல் குறித்த முன்னெச்சரிக்கை நிலவரங்களில் அசம்பந்தமாக இருந்தாரோ அதே போலவே தித்வா சூறாவளி குறித்த முன்னெச்சரிக்கை நிலவரங்களில் anura kumara dissanayakவும் அசம்பந்தமாக இருந்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு பட்டியல்களை தொடுக்கின்றன. ஆனால் எதிர்க்கட்சிகள் இவ்வாறு குற்றச்சாட்டு பட்டியலை தொடுத்தாலும் ஸ்ரீலங்காவின் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா உட்பட்ட ஒரு தரப்பு இதனை எதிர்க்கட்சிகளின் அவல காலத்தில் நடக்கும் அரசியல் சந்தர்ப்பவாத காட்சிகளாகவும் நோக்க தலைப்படுகின்றார்கள். அந்த வகையில் பேரழிவு ஒன்றை தடுக்க தவறியதாக அரசாங்கத்தை குற்றஞ்சாட்டும் எதிர்க்கட்சிகளின் நடவடிக்கை அபத்தமானது என குறிப்பிடும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, ரணில் அல்லது ராஜபக்சேக்கள் ஆட்சியில் இருந்திருந்தாலும் நிலைமை இப்படித்தான் நகர்ந்திருக்கும் என்ன அரச ஆதரவு குரல் கொடுத்திருக்கின்றார். இந்த முறை யாரும் கணிப்பிட முடியாத வகையில் மழைப்பொழிவு அதிகமாக இருந்ததால் பேரழிவு கடுமையாக இருந்ததாகவும், இலங்கையில் இவ்வாறான பேரழிவு நடவடிக்கைகளுக்கான வளங்கள் குறைவாக இருப்பதாகவும், இதனால் அனுரகுமார திசாநாயக்கா அல்ல யாராலும் அற்புதங்களை இந்த விடயத்தில் செய்ய முடியாது என குறிப்பிடும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா இலங்கை ஒரு ஏழை நாடு என முத்தாய்ப்பாக சொல்லியிருக்கின்றார். ஆனால் இவ்வாறாக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா போன்ற அனுர ஆதரவு முகங்கள் ஏழை நாடு என்ற முத்தாய்ப்பை இந்த நிலவரத்தில் பொருத்தி பார்க்க முனைந்தாலும், இதே ஏழை நாட்டில் தமிழ் மக்களின் அரசியல் உரிமை போராட்டத்தை மையப்படுத்தி பெரும் செலவீனத்துக்குரிய முப்படையினரை ஊதி பெருத்து வளர்த்ததும் இதே அரசாங்கங்கள் தான் என்பதும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. வருடாவருடம் ஸ்ரீலங்காவில் ஒப்பேற்றப்படும் வரவு செலவு திட்டங்களில் பாதுகாப்பு செலவினத்துக்காக இதே ஏழை நாடுதான் அள்ளி கொட்டுகின்றது என்பதும் ஒரு கசப்பான யதார்த்தம். ஒருவேளை இந்த விடயத்தில் யாருக்காவது ஐயம் இருந்திருந்தால் இன்று இறுதி பச்சை கொடியை பெறக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சகத்துக்கென கடந்த முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டதை விட இன்னும் அதிகமாக ஒதுக்கப்பட்டு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் இலங்கை ரூபாய்களை, மில்லியன்கள் அல்ல பில்லியன்கள் இலங்கை ரூபாய், அதாவது ஒன்று புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஒதுக்கிய விடயத்தை, அதாவது பாதுகாப்பு துறைக்கு மாத்திரம் ஒன்று புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலரை ஒதுக்கிய விடயத்தை சற்று சரி பார்த்துக் கொள்ளலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதுகாப்பு ஒதுக்கீடு கடந்த முறையை விட ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. எனினும் தமது படைத்துறையை நவீனமயப்படுத்திக் கொள்ள இந்த தொகையே போதுமானதாக இல்லை என மூக்கால் அழும் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இந்த நவீனமயப்படுத்தலுக்கு, அதாவது தமது படைத்துறையை நவீனமயப்படுத்திக் கொள்ள வெளிநாடுகள் இராணுவ நன்கொடைகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை கூட கடந்த காலத்தில் முன்வைத்திருந்தார். இந்த பின்னணியில் இந்த கோரிக்கைக்கும் பெறுபேறுகள் கிட்டிக் கொள்கின்றன. அந்த வகையில் இந்தியா எழுபது இராணுவ ஜீப் ரக வண்டிகளை ஸ்ரீலங்காவுக்கு நன்கொடையாக வழங்குவதாக ஏற்கனவே அறிவித்தது. அதே போல அமெரிக்காவும் இலங்கைக்கு பத்து டிஹெச் ஐம்பத்தி ஏழு ரக உலங்கு வானூர்திகளை வழங்க ஒப்புக்கொண்டது. அத்துடன் ஒரு பீச் கிராப் கண்காணிப்பு விமானத்தையும் ஏற்கனவே அது வழங்கியுள்ளது. இதே போல ஆஸ்திரேலியாவும் ஒரு பீச் கிராப் விமானத்தை தனது தரப்பில் இலங்கைக்கு இராணுவ நன்கொடையாக வழங்கியுள்ளது. இதே போல அமெரிக்கா ஏற்கனவே வழங்க ஒப்புக்கொள்ளப்பட்ட அதன் பழைய கடலோர காவல் களமான டெசிசிவ் இந்த வாரம் பெரிதும் சந்தடி இல்லாத வகையில் அமெரிக்காவில் வைத்து ஸ்ரீலங்காவுக்கு கையளிக்கப்பட்டது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை இன்னொரு செய்தி வீச்சில் பார்க்கலாம். இந்திய பெரியண்ணர் உட்பட்ட நாடுகள் ஸ்ரீலங்காவுக்கு வழங்கும் இவ்வாறான இராணுவ நன்கொடைகளுக்கு பின்னால் ஒரு சூட்சுமம் உள்ளது. குறிப்பாக இவ்வாறான நன்கொடைகளை வழங்கும் நாடுகள் இலங்கை மீது சில முன்னுரிமைகளையும் கொண்டிருக்கின்றன. இந்த முன்னுரிமைகளுடன் சேர்த்துத்தான் அவை தமது இராணுவ நன்கொடைகளை இலங்கைக்கு வழங்கி வருகின்றன. இந்த நகர்வுகள் எதிர்வரும் நாட்களில் இலங்கை தீவை புவிசார் அரசியல் களத்தில் தொடர்ந்தும் அதகலப்படுத்தவே செய்யும். இதற்கு அப்பால் இந்த இராணுவ நன்கொடைகள் ஆரம்பத்தில் இலவசமாக வழங்கப்பட்டாலும் இந்த இராணுவ நன்கொடைகளை பராமரிப்பது அந்தந்த நாடுகள் சார்ந்ததால் ஸ்ரீலங்கா தான் அந்த நாடுகளுக்கு தாம் நன்கொடையாக பெற்ற இந்த கலங்களின் பராமரிப்புக்கு பணத்தை கொட்டியள வேண்டும் என்பது இன்னொரு யதார்த்தமான விடயம். ஆகையால் இவ்வளவு தூரம் ஒரு வீங்கிய படைத்துறையை வைத்திருக்கும் அதே நாடுதான் இயற்கை பேரவலங்களை எதிர்கொள்ள வக்கில்லாத ஒரு ஏழை நாடு என சரத் பொன்சேகா போன்றவர்கள் சொல்லிக் கொள்வது எவ்வளவு தூரம் யதார்த்தமானது, உண்மையானது என்பது ஒரு கேள்விக்குரிய விடயம். இந்த விடயத்துக்கு அப்பால் இப்போது எதிர்க்கட்சிகள் மற்றும் அவற்றின் ஆதரவு ஊடகங்கள் முன்வைக்கும் அரசாங்கம் செயற்பட தவறிவிட்டதான குற்றச்சாட்டுக்களை முறியடித்துக் கொள்வதற்கு அனுர அரசாங்கமும் டிட்வா சூறாவளிக்கு பின்னரான நிலைமைகளை கையாள்வதற்கு துரிதமாக நகர்வதான ஒரு தோற்றப்பாட்டை காட்டி வருகின்றது. அந்த வகையில் டிட்வா சூறாவளி அசாதாரணமாக சடுதியாக வலுவடைந்ததாகவும் வழக்கத்துக்கு மாறாக மெதுவாக நகர்ந்ததாகவும் இந்த காலத்தில் அசாதாரண மழையை முன்னறிவிக்கும் எந்த முன்னெச்சரிக்கைகளும் உள்ளூரிலிருந்து அல்லது சர்வதேச அளவிலிருந்து தமக்கு கிடைக்கவில்லை என anura kumara dissanayake அரசாங்கம் எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு விமர்சன பதிலடியை வழங்க தலைப்படுகின்றது. அது ஓரளவு அனைத்துலக அரங்கில் எடுபட்டதாகத்தான் தெரிகின்றது. இந்த நிலையில் anura kumara dissanayake அரசாங்கம் வெளிப்படைத்தன்மை மற்றும் ஊழல் எதிர்ப்பு நிர்வாகத்தை முன்னகர்த்துவதில் சில நாடுகள் நம்பிக்கை கொண்டுள்ளதால் பேரழிவில் குழப்பத்தை உருவாக்க திட்டமிடப்படும் அரசியல் சதிகள் குறித்த அரசாங்கத்தின் கருத்துக்களையும் அவை அவதானித்துக் கொள்கின்றன. அத்துடன் அரசாங்கத்தை பொறுத்தவரை உள்ளூரில் பொதுமக்களை தவறாக வழிநடத்த அரசியல்வாதிகள் முனைந்தால் நடவடிக்கை பாயும் என்ற அச்சுறுத்தலையும் எடுத்துக் கொள்கின்றது. ஆனால் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரை இந்த விடயத்தில் பெரிதும் எதிர்வினைகளை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் அவசர நடவடிக்கைகள் குறித்த மதிப்பாய்வுகளிலும் அதிகாரிகளுடனான சந்திப்புகளிலும் அவர் அதிகமாக கவனத்தை எடுப்பது தெரிகின்றது. அந்த வகையில் நேற்றும் இந்த விடயத்தில் அதிகாரிகளை கூட்டி அவர் சிறப்பு அறிவுறுத்தல்களை இந்த மீள் புனரமைப்பு தொடர்பாக வழங்கியிருக்கின்றார். நிவாரணங்களை முறையாக துரிதமாக முன்னெடுக்குமாறும் அவர் தனது சாட்டையை அரசு அதிகாரிகளை நோக்கி சுழற்றியுள்ளார்.
இதற்கிடையே இலங்கையில் ஏற்பட்ட பேரழிவின் பொருளாதார பாதிப்பை வேறு வழியின்றி உள்வாங்க தலைப்பிடும் அனைத்துலக நாணய நிதியமான I M F இந்த விடயத்தில் மேற்குலக நாடுகளுடன் பேசி இலங்கைக்கு எதனை எதிர்காலத்தில் வழங்குவது, இல்லையென்றால் எதனை சலுகையாக நீட்டுவது என்ற முடிவை எடுக்க உள்ளதாகவும் அறிவித்துள்ளது. இலங்கையின் பெரும்பகுதி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதால் இலங்கைத்தீவின் பொருளாதாரம் மோசமாக பாதிக்கப்படும் என்பதை தமது நாணய நிதியம் உண்மையிலேயே உடன்பட்டுக் கொள்வதாகவும் வாஷிங்டனிலிருந்து நாணய நிதிய தலைமைகள் கூறியுள்ளன. அத்துடன் இலங்கை தொடர்பான முடிவுகள் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி எடுக்கப்படும் எனவும், அதேபோல இலங்கைக்கான தமது ஆறாவது கடன் தொகையான முன்னூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் இன்னும் இரண்டு வார காலத்துக்கு இடையில் இலங்கைக்கு விடுவிக்கப்படும் எனவும் I M F ஒரு உறுதியை வழங்கியுள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே செய்தி வீச்சுக்களில் கூறப்பட்டது போல அனுர அரசாங்கம் முன்னே ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற ஊழல்கள் போன்ற ஊழல்களை செய்யாது என்ற நம்பிக்கையில் அனுரவின் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பு நிதியத்துக்கு வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள் இதுவரை எழுநூறு மில்லியன் ரூபாவை அனுப்பியுள்ளனர். முப்பத்தி மூன்று நாடுகளில் வாழும் இலங்கையர்கள் முப்பதினாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வங்கி பரிவர்த்தனைகள் ஊடாக தித்வா நிவாரணத்துக்காக இந்த தொகையை அனுப்பியுள்ளனர். இதில் sri lanka மத்திய வங்கியின் வெளிநாட்டு நாணய வைப்பு நிதி கணக்கில் மட்டும் அறுபத்தி ஒரு மில்லியன் ரூபாய்கள் கிட்டியுள்ளன. அதாவது உள்ளூரில் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தின் மீது என்னதான் குறைகளை சொன்னாலும் விமர்சனங்களை முன்வைத்தாலும் அனுர தரப்பின் மறுகட்டமைப்பு முயற்சிகளுக்கு முன்னைய காலத்தை விட இலங்கை டயஸ்போரா சமூகம் அதிகமாக உதவ தலைப்படுவது தெரிகின்றது. இதற்கிடையே யாழ்ப்பாணத்தில் வெள்ள பாதிப்புக்கு பின்னரான அவசர சுத்தப்படுத்தல் நிவாரண உதவி குறித்த சர்ச்சைகள் வெடித்துள்ளன. இந்த சர்ச்சைகள் சமூக வலைத்தளங்களில் உலாவி வருகின்றன. வீடுகளை சுத்தப்படுத்தும் திட்டத்தில் பயனாளர்கள் தெரிவு செய்யப்பட்டமை தொடர்பாகவே இந்த விமர்சனங்கள் வெளிப்படுகின்றன. யாழ் மாவட்டத்தில் வெள்ள பாதிப்புக்கு உட்பட்ட வீடுகளை சுத்தம் செய்ய முப்பத்தி ஆறு கோடி ரூபாயை அதிகாரிகள் விடுவித்த நிலையில் அந்த அளவுக்கு யாழ்ப்பாணத்தில் வெள்ள பாதிப்பு இல்லை என தமிழ் தேசியம் சார்ந்த எதிர்க்கட்சி முகக்கள் சொல்வது இப்போது அசாதாரணமாக வருகின்றது. மழை வெள்ளம் புகுந்த வீடுகளை துப்புரவு செய்யவென, அதாவது அவசரமாக சுத்திகரிக்கவென ஒவ்வொரு வீட்டுக்கும் அரசாங்கம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க முடிவு செய்தது. அதன் அடிப்படையில் கிராம மட்டத்திலிருந்து தரவுகள் ஒவ்வொரு பிரதேச செயலகங்கள் வாரியாக கோரப்பட்ட நிலையில் உண்மையில் பாதிக்கப்பட்ட வீடுகளின் விவரங்களை கள ஆய்வு செய்து வழங்குவதற்கு பதிலாக தம்முடைய பணியக பதிவேடுகளில் இருந்த குடும்பங்களின் விவரங்களை பிரதேச செயலகங்களுக்கு அதிகாரிகள் அனுப்பியதாகவும், இந்த தரவுகளின் அடிப்படையில் யாழ் மாவட்ட செயலகம் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதியை விடுவித்ததான குரல்களை தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் முகங்கள் மற்றும் அவர்களின் ஊடக ஆதரவாளர்கள் வெளியிட்டுள்ளனர். முன்னரெல்லாம் வடக்குக்கு நிவாரணம் வழங்கவில்லை என குரல் கொடுக்கும் இதே முகங்கள் இப்போது யாழில் தேவையற்ற வகையில் அதிக நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டதாக குரல் கொடுப்பது ஒரு மாற்றமாக வந்திருக்கின்றது. அதாவது யாழில் வெள்ள அனர்த்த கொடுப்பனவுகளுக்கு போலியான தரவுகள் சேர்க்கப்பட்டதாகவும் செருகப்பட்டதாகவும் யாழ்ப்பாணத்துக்குள் இருந்தே விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன.
இது சற்று அசாதாரணமான ஒரு நகர்வாக மட்டுமல்ல, இந்த வெள்ளம் யாழ்ப்பாண அரசியலையும் சற்று இடம் மாற்றி விட்டதோ என்ற ஐயத்தையும் உருவாக்க தலைப்படுகின்றது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் நேற்று இந்தியாவுக்கான இரண்டு நாள் பயணத்தை ஆரம்பித்த நிலையில் அந்த பயணம் மேற்குலக நாடுகளால் கூர்ந்து கவனிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விமான நிலையத்திற்கு நேரடியாகவே சென்று விளாடிமிர் புட்டினை வரவேற்று நேற்றிரவு அவருக்கு சிறப்பு விருந்தை அளித்தமை இந்தியாவுக்கு ரஷ்யா எவ்வளவு முக்கியம் என்ற செய்தியை வெளிப்படுத்தியுள்ளது. இதுவரை ஏழு தலைவர்களுக்கு மட்டுமே மோடி நேரடியாக விமான நிலையத்திற்கு சென்று வரவேற்பு அளித்துள்ள நிலையில் இப்போது விளாடிமிர் புட்டினுக்கும் இந்த வரவேற்பை மோடி வழங்கி இருக்கின்றார். இன்று இந்திய குடியரசுத் தலைவர் மாளிகையில் புட்டினுக்கு இராணுவ அணிவகுப்புடன் சிவப்பு கம்பள வரவேற்பு காலையில் அளிக்கப்பட்டது. இதன் பின்னர் அவர் மகாத்மா காந்தி நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார். இதன் பிறகு டெல்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் மோடியும் அதிபர் புட்டினும் அதிகாரபூர்வமாக பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்றனர். இதன் பின்னர் பாதுகாப்பு, அணுசக்தி, தொழில்நுட்பம், வர்த்தகம், விண்வெளி உட்பட்ட துறைகள் தொடர்பாக இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருபத்தைந்து ஒப்பந்தங்கள் ஒப்பமிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்யாவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான சுகோவ் எஸ்யூ ஐம்பத்தி ஏழு போர் விமானங்களை கொள்வனவு செய்வது தொடர்பாக இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேபோல சென்னைக்கும் ரஷ்யாவின் விளாடிவோஸ்க் நகரத்துக்கும் இடையே புதிய கடல்வழி வழித்தடம் ஒன்றை உருவாக்கவும் திட்டமிடப்பட்டதாக கூறப்படுகின்றது. இன்றிரவு இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் சிறப்பு விருந்துக்கு பின்னர் புட்டின் மீண்டும் ரஷ்யாவுக்கு திரும்ப உள்ளார். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான யூரோவிஷன் பாடல் போட்டி மீண்டும் சர்ச்சைக்குள் சிக்கியுள்ளது. இந்த போட்டியில் பங்கெடுக்கப் போவதில்லை என அயர்லாந்து, ஸ்பெயின், நெதர்லாந்து மற்றும் ஸ்லோவேனியா ஆகியன அறிவித்துள்ளன. இஸ்ரேல் இந்த போட்டியில் பங்கெடுக்க அனுமதிக்கப்படுவதால் இந்த புறக்கணிப்பை செய்வதாகவும் குறித்த நாடுகள் சொல்லியுள்ளன. காசாவில் இடம்பெற்ற போர் மற்றும் இந்த போட்டி தொடர்பான சர்ச்சையான வாக்களிப்பு நடைமுறைகள் குறித்த குற்றச்சாட்டுகளின் பின்னர் இந்த நாடுகளின் அறிவிப்பு வந்துள்ளன. ஜெனீவாவில் இடம்பெற்ற யூரோவிஷன் கூட்டத்தில் இந்த விவகாரத்தில் இரகசிய வாக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்கு நாடுகள் அழைப்பு விடுத்தாலும் ஏற்பாட்டாளர்கள் அந்த கோரிக்கையை நிராகரித்ததால் இந்த சிக்கல் எழுந்துள்ளது. இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேலிய ஆதரவுடன் செயற்படும் ஹமாஸ் எதிர்ப்பு ஆயுதக்குழுவின் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இஸ்ரேலின் திட்டங்களுக்கு இது ஒரு அடியாக வந்திருக்கின்றது. தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவில் ஒரு பகுதியை கட்டுப்படுத்தும் ஜாசர் அபு ஷபாப் தான் உள்ளக மோதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த மரணம் உள்ளக மோதல்களால் ஏற்பட்டதாகவும் இஸ்ரேல் கூறுகின்றது. காயமடைந்த அபு ஷபாப்பை இஸ்ரேல் அவசரமாக மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல தலைப்பட்டாலும் அவர் அதற்கிடையில் மரணம் அடைந்திருக்கின்றார். காசாவில் உள்ள பல இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற ஆயுத குழுக்களில் அபு ஷபாப் மிக முக்கியமான தலைவராக இருந்தார். ஹமாஸை பலவீனப்படுத்த அபு ஷபாப்பின் போராளிகளை பயன்படுத்த இஸ்ரேல் திட்டமிட்டிருந்தது. அவ்வாறாகவே அது செய்திருந்தது. அபு ஷபாப்பை ஒரு துரோகி என அறிவித்த ஹமாஸ் அவரை கொல்லப் போவதாக ஏற்கனவே சூளுரைத்த நிலையில் பலஸ்தீன மக்களையும் தாயகத்தையும் காட்டி கொடுப்பவர்களுக்குரிய விதியை அபு ஷபாப் எதிர்கொண்டதாகவும் ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.